Hi friends, welcome to Sakthisamayal. Sakthi சமையலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது
rava kesari. இந்த ரவா கேசரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த கேசரியை கரண்டியில் எடுத்து தட்டில் போட்டோம்னா தன்னால் விடும். அந்தளவுக்கு இது சாஃப்டாக இருக்கும். இந்த ரவா கேசரி எப்படி பண்ணலாங்கிறத வீடியோவில் பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னங்கிறது சொல்கிறாங்க. ரவா, சீனி, கிராம்பு, ஏலக்காய், திராட்சை, முந்திரி, உப்பு, நெய், எண்ணெய், கலர் பவுடர்.
இந்த கேசரிக்கு சாதாரணமாக பொரிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற சன்ஃப்ளவர் ஆயில் தான் பயன்படுத்தியிருக்கேன்.
இந்த கேசரி கலரும் போது தண்ணியை சுட வச்சு சேர்க்கணும். தண்ணியை சுட வைக்கிறதுக்காக பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்தில் 2.5 கப் தண்ணி சேர்க்குறேன். இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுட்டு இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். கேசரி கலரத்துக்காக பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்தில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். நம்ம போட்ட எண்ணெய் சூடு வந்துட்டு இதில் நெய் 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ நம்ம ஏற்கனவே போட்ட நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடாயிட்டு இதில் 1 கப் ரவா சேர்க்குறேன். இப்போ ரவா சேர்த்துருக்கோம். இதுக்கு பிறகு இந்த அடுப்பு குறைவான தீயில் இருக்கட்டும். இந்த ரவாவை கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். இந்த ரவாவை லேசாக பொன்னிறமாக மாறுற வரைக்கும் இதை வறுக்கணும். இப்போ இந்த ரவா லேசாக கோல்டன் கலர் வந்துட்டு அது இல்லாமல் வறுப்பட்டு நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கரண்டியால் அடியில் உள்ள ரவாவை பரட்டி விட்டுட்டு இந்த இடத்த பார்த்தோம்னா பொன்னிறமாக இருக்கும். இதேமாரி இருந்துச்சுன்னா ரவா நல்லா வறுபட்டுட்டு இப்போ இந்த ரவாவில் நம்ம ஏற்கனவே சுட வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி சேர்க்கும் போது கொஞ்சம் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் தண்ணி சேர்த்துங்க. ஏன்னா பாத்திரமும் சூடாக இருக்குது, தண்ணியும் சூடாக இருக்குது, ரெண்டும் சேரும் போது தண்ணி தெறிக்கும். இப்போ இந்த ரவாவை கட்டி இல்லாமல் நல்லா கலந்துடலாம். இப்போ இந்த ரவா வந்து கொஞ்சம் நேரம் வேகட்டும். ரவாவை பொறுத்த வரைக்கும் 2-3 நிமிஷத்துலேயே ரவா வெந்துடும். இந்த ரவா வேக வேக இந்த கலவை வந்து கெட்டியாகிட்டே இருக்கும். இந்த ரவா வந்து இப்போ நல்லா திக்காக ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து இதில் சீனி சேர்க்கலாம். இதில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச சீனி 1.5 கப் சேர்க்குறேன். உப்பு வந்து 1 கல் சேர்க்குறேன். சாப்பாட்டுக்கு சேர்க்குற கலர் பவுட்ரு கொஞ்சமாக சேர்க்குறேன்.
இப்போ இதை கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடலாம். இந்த சீனி சேர்த்ததுக்கு பிறகு இந்த கலவை வந்து தண்ணியாகும். அதுக்கு பிறகு இது கெட்டியாயிடும். இதேமாரி சின்ன சின்ன கட்டி இருந்துச்சுன்னா இந்த கட்டியை இந்த பாத்திரத்தோட ஓரத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இந்தமாரி அழுத்தி தேய்ச்சோம்னா கட்டி கரைஞ்சிடும். இப்போ எந்த வித கட்டியும் இல்லாமல் கிட்டத்தட்ட கேசரி ரெடி ஆகிட்டு இதில் முந்திரியும் திராட்சையும் வறுத்துட்டு போடணும். முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்காக பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். முந்திரி வந்து 15 உடச்சிட்டு சேர்க்குறேன். முந்திரி பருப்பு நல்லா சவக்க ஆரம்பிக்குது. இதில் கிராம்பு 4 சேர்க்குறேன். ஏலக்காய் 2 பொடி பண்ணிட்டு சேர்க்குறேன். திராட்சை 15 சேர்க்குறேன். இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக சவந்து வந்துட்டு இப்போ இதை கேசரியில் சேர்த்துடலாம். இப்போ இந்த கேசரியை நல்லா கலந்துடலாம். இந்த கேசரியை எண்ணெய் சேர்த்து செஞ்சதுனால இந்த கேசரி ரொம்ப நேரம் வரைக்கும் தளர்வாக இருக்கும். நம்ம இதில் எண்ணெய் போட்டு செஞ்சுருக்கோம், அது சாப்பிடும் போது நிச்சயமாக தெரியாது. சப்போஸ் இந்த கேசரி கெட்டி ஆயிட்டுனா ஒரு பாத்திரத்தில் தண்ணியை நல்லா சுட வச்சுடுங்க. அதுக்குள்ளே இந்த கேசரி பாத்திரத்தை வச்சுடுங்க. கொஞ்ச நேரத்தில் கேசரி சூடு வந்துடும். சூடு வரும்போது கேசரி தன்னால் தளர்வாயிடும். அதுக்கு பிறகு நீங்கள் சர்வ் பண்ணலாம்.
இந்த கேசரியோட கன்சிஸ்டன்சி இது மாதிரி இருக்கும். இப்போ சூப்பரான சுவையான ரவா கேசரி ரெடி ஆயிட்டுங்க.
இந்த ரவா கேசரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இது மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைபும் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.